உங்களுக்கு பேக் பெயின், பேக் ப்ராப்ளம் என்ன இருந்தாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, கம்ப்ளீட்டாக உங்களை சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம ஹாஸ்பிட்டலில் கம்ப்ளீட்டாக ஃபிசியோதெரப்பி மூலமாக back pain, neck pain, spine problems, ஸ்பைனில் இருக்கிற எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ்க்கும் disc herniation, protrusion, degeneration, disc bulge எல்லாமே நம்ம ஃபுல்லாகவே ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட பேர் அருணாதேவி, வயசு அறுபத்தி ரெண்டு. நம்ம மதுரைக்காரங்க தான், ஆனால் இப்போ செட்டில்டு இன் பெங்களூர். அவங்க பையன் வீட்டில் அங்கே செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே சிவியர் பேக் பெயின். இப்போ பேக் பெயின்னா வந்து வேலை பார்க்க முடியலை அப்படி கிடையாது. இங்கேருந்து இப்போ ஒரு கிச்சன்ல இருந்து பாத்ரூம் போகணும்னா கூட அவங்க செவத்தை பிடிச்சிட்டு தான் போவாங்க. செவத்து அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சிவியர் பேக் பெயின். அதோட சேர்த்து அவங்களுக்கு சுகர் இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா சுகர் இருக்கிறதுனால ரெண்டு கால்லையுமே வந்து சிவியரா மத மதப்பு வந்துருச்சு. கால் தரையில ஊன்றது கொஞ்சம் தெரியாம ஆயிடுச்சு. பிளஸ் முதுகு வலி ரொம்ப நாளா கண்டினியூஸா இருந்ததுனால அவங்களுக்கு முதுகு ஸ்பைன் கொஞ்சம் வளைஞ்சிருச்சு. நேரம் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் சாஞ்சு தான் அவங்க நடப்பாங்க. ஃபுல்லாவே சாஞ்சு நடக்கிற மாதிரி அவங்க ஆயிட்டாங்க. அவங்களுக்கு மெயினா அவங்களுக்கு முதுகெலும்புல எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்லையும் எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்லையும் டிஸ்க் பல்ஜ் ஆகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நார்மலாக ரெண்டு போனுக்கு நடுவில் இருக்க இந்த டிஸ்கில் இந்த மாதிரி பல்ஜ் ஆகி இப்படி வந்து பல்ஜ் ஆகி அது காலுக்கு போகிற இந்த நர்வ் ரூட்டை வந்து கம்ப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த நர்வ் ரூட்டை கம்ப்ரஸ் பண்ணுறதுனால காலில் காலில் மத மதப்பு வந்ததுனால அவங்களால சரியாக நடக்க முடியல, சாஞ்சு நடக்க ஆரம்பிச்சாங்க. ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்துருக்காங்க, பெங்களூரில் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்துருக்காங்க. அங்கே என்ன இருக்குன்னா சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, மெடிசன்ஸ் எடுக்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மெடிசன்ஸ் எடுத்தாலே அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, வயிற்றுல புண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு, உடம்பு ரொம்ப அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னாலுமே இவங்க கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் ஒரு ரிசல்ட் ஓரியன்டா அவங்க வந்து கேரண்டி கொடுக்கல. ஒருவேளை ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நீங்க கம்ப்ளீட்டா நடக்க முடியாம போகலாம், உங்களோட இப்ப இருக்கிற யூரின் கண்ட்ரோல் கூட இல்லாம போகலான்ற மாதிரியான நிறைய ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு வந்திருந்திருக்கு சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. ஸோ அப்பதான் வந்து அவங்க நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் விசாரிச்சுட்டு இங்க பிசியோதெரபி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஃபாலோ அப்பே வந்து ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு மேல பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்டே அவங்க சார் வந்து பார்த்துட்டு போனாங்க, அதுக்கப்புறம் அவங்க சன் வந்து பார்த்துட்டு போனாங்க, அதுக்கப்புறம் தான் அம்மா இங்க வந்தாங்க. இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா சரியாயிட்டாங்க. சரியான மன தைரியம் அவங்களுக்கு. அவங்க நல்லா நல்லா ஆக்டிவா இருந்தாங்க. அவ்வளோ பெயின் இருக்கும், அவங்களால நடக்கவே முடியாது, செவத்தை பிடிச்சி தான் வந்தப்ப நடப்பாங்க. அப்பயுமே வந்து நான் சரியாயிருவேன்ற நம்பிக்கையோட வந்தாங்க. நல்லா நடந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாம வெளியில ரோட்ல பார்க்ல எல்லாம் நல்லா நடக்க வச்சு நல்லா ஆக்டிவா நிறைய எக்ஸசைசஸ் பண்ண வச்சு தான் அனுப்பணும். அவங்களே நல்லா ஓகே நான் நல்லா சரியாயிட்டேன், இன்னும் கொஞ்சம் அந்த முதுகு லேசா வளைஞ்சிருக்கிறது ஓரளவு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி நான் கம்ப்ளீட்டா சரியாயிருவேன்ட்டு தான் இங்கிருந்து போயிருக்காங்க. கண்டினியூவா பாருங்க, அவங்களோட ரிவ்யூ சொல்லுவாங்க. உங்க யாருக்காவது அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த ரிவ்யூ பார்த்தாலே உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். அதுக்காக தான் இந்த ரிவ்யூ. ப்ளஸ் எதுக்காக இந்த வீடியோ, உங்களுக்கு பேக் பெயின், பேக் ப்ராப்ளம் என்ன இருந்தாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, கம்ப்ளீட்டாக உங்களை சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.
இது அருணாதேவி பேஷண்ட்டோட
எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்டு எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு பாருங்க. எல் ஒன் எல் டூ கம்ப்ளீட்டாக ஃபியூஸ் ஆயிடுச்சு. L three L four L ஃபைவ்ல எந்த அளவுக்கு வந்து மோசமாக இருக்குன்னு பாருங்க. அதனால தான் அவங்க ரொம்பவே சாஞ்சு நடக்க ஆரம்பிச்சாங்க. முதுகெலும்பே வந்து எப்படி வந்து எப்படி ஆயிருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் மோசமான ரிப்போர்ட் தான் அவங்களுக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்தது, கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. அவங்களுக்கு L three L four nine point three இருந்திருக்கு, L four L five six point five தான் இருந்திருக்கு, L five S one seven point one தான் இருந்தது. கம்ப்ளீட்டாகவே வரிசையாகவே அவங்களுக்கு சர்விக்கல்ல இருந்து லம்பார்ல வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது. இப்போ எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவலில் வந்து disc bulge இருந்தது. அது காலுக்கு போகிற நரம்போட பாதையை அழுத்திக்கிட்டு இருந்தது. அதனால காலுக்கு போகிற நரம்பு அழுத்தப்பட்டுருச்சு. எல் ஃபைவ் எஸ் ஒன் அதே மாதிரி தான் disc bulge, narrowing of bilateral neural foramen, அதே மாதிரி வந்து mild compression on the nerve roots ரெண்டு காலுக்குமே ரைட் சைடில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. எல் த்ரீ எல் ஃபோரும் அதே மாதிரி தான். அதுக்கடுத்து வரிசையாக வந்துட்டு இப்போ எல் ஒன் எல் டூ வந்து ஃபியூஸ் ஆயிருக்கு. ரெட்ரோலிஸ்திசிஸ் வந்து எல் டூ எல் த்ரீல இருக்கு. லம்பார் கேனல் ஸ்டினோசிஸ் வந்து L three L four L four L five L five S one வரிசையாகவே இருக்கு. சர்விக்கல் லெவல்லையுமே அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அவங்களுக்கு காலில் மத மதப்பு இருந்தது. அந்த கால் மத மதப்போட ரிப்போர்ட் இப்போ பார்ப்போம். இதுதான் அவங்க கால் மத மதப்பு ரிப்போர்ட். இந்த மத மதப்பு ரிப்போர்ட்ல, அதாவது பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட்ல அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தஞ்சு இந்த மாதிரி இருக்கு. இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் பன்னெண்டு இருந்தது, மீதி எல்லாமே கூட தான் இருந்தது. ரைட் சைட்ல மாடரேட் அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு, லெஃப்ட் சைட்ல சிவியர் அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ இதே இது வந்து வந்த அன்னைக்கு எடுத்தது. இதே இது டிஸ்சார்ஜ் அன்னைக்கு எடுத்தோம்னா கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிடுச்சு. ரைட் சைட்ல வந்து ஓவரால் பதிமூணு, லெஃப்ட் சைட்ல வந்து பதினாலு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நல்லாவே வந்து நார்மல் ஆயிடுச்சு. ஃபுல்லாவே எல்லாமே வந்து கிரீன் கலர்ல ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு நார்மல்.
வணக்கம், என் பேர் அருணாதேவி. நான் மதுரைக்காரங்க தான். பையனுக்கு வேலை கிடச்சி இப்போ பெங்களூரில் இருக்கிறோம். எனக்கு இந்த முதுகு வலி அப் ரொம்ப இருந்தது. அப்புறம் அந்த வலி இறங்கி கால் ஒரு கால் நடக்க முடியாத அளவு ஆயிடுச்சு. சரி, ஒரு கால் நடக்க முடியாதுன்னா அப்படியே பேலன்ஸ் இல்லாமல் இடுப்பு சரிஞ்சு நாளுக்கு நாள் அதிகமான வலி தான். நிற்க முடியாத, நைட்டில் எதுக்கு வ தூக்கம் வரலன்னு தெரியாது. அப்போ எதனால் உடலுக்குள்ள பிரச்சனைன்னு தெரியலை. எப்படியும் மூணு மணி ஆகிடும் தூங்குறதுக்கு. விடிய காலையில் அப்போ தான் எந்திரிக்கிறது. தூக்கம் அப்படி தான் ஆகிப்போச்சு. பகல் அப்புறம் ஒம்பது எந்திரிச்சு உடனே நடக்க முடியாது. ஒம்பது மணிக்கு மேலே தான் கொஞ்சம் மெது மெதுவாக நடக்க முடியும். பகலில் ஒரு ஆறு மணிக்கு மேலே அந்த நடக்க சுருங்கிடும். அவ்வளோதான். போய் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு போய்ட்டு பெட்ரூமில் போய் உட்காந்துக்கிறது. இப்படி இருந்தது. ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. போன வருஷமே நான் எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்துட்டு இங்கே இந்த பிசியோதெரப்பி பார்த்தாங்க. பார்த்துட்டு வந்து போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. பையன்கிட்ட கேட்டால், இல்லை டாக்டர்கிட்ட பார்க்கலாம், நீங்கள் அங்கே பெங்களூருக்கே வந்துருங்கன்னாங்க. அங்கே போனால் வலி மாத்திரைகள் சாப்பிட்டு வயிறுகள் தான் புண்ணாச்சு. அந்த இதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. சுகர் வலினால தூக்கனால சுகர் கூடிச்சு. எவ்வளோதான் நம்ம பக்குவமாக பார்த்தாலும் உடற்பயிற்சி செய்கிறது தான், இருந்தாலும் முடியணும், முடியலை. இப்படி இப்போ கடுமையான வலி ஒரு ஆறு அந்த ஒரு வருஷம் ரொம்ப அதிகமான வலி. அந்த வலியினால் திருப்பி மறுபடியும் எங்கள் பையன் இவங்க வந்து விசாரித்து பார்த்துட்டு, சரி மருந்து மாத்திரை சாப்பிட்டா வயிறெல்லாம் புண்ணாயிடுது, இது பிசியோதெரப்பி மூலமாக நல்லா பார்க்குறாங்க, நம்ம போய் பார்த்து விசாரிச்சுட்டு வரோம்னு வந்தாங்க. வந்துட்டு சரி போங்க அப்படின்னு ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளேயே அனுப்பி வச்சான். ரொம்ப வலி தான், ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. டாக்டர் படியேறக்கூடாது என்ன சொன்னாலும் அப்படியே அசையாமல் இருந்துட்டோம். இங்கே வந்த அப்புறம் படியேறி அங்கே வந்து தெரப்பி நல்லா எடுக்க எடுக்க வலி குறைஞ்சிது. தூக்கமாக தூ நம்மளை அறியாமல் உடல் தூ வசதி தூங்கின நாளே கிடையாது. தூக்கம் இருந்தது. அந்த தெரப்பியும் வைக்க வைக்க ரொம்ப நல்லா இருந்தது. முதுகு வலி குறைஞ்சிது. அப்புறம் உடம்பு வலியும் குறைஞ்சிது. இடுப்பு வலி, இந்த ஒரு கால் பெயின், ஒரு காலுக்கு நரம்பு நசுங்கப்படுது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த கால் வலி குறைஞ்சிது. ஆனால் எனக்கு சீக்கிரமாக நடக்க எந்திரிச்சு நடக்கும்போது அந்த இடுப்பு சரிஞ்சுது. அது பண்ண சரியாகவே அது அப்படிதான் இருக்கும், நீ படுக்கையில் தான் இருப்பீங்கன்னு மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ அந்த வந்த அப்புறம் இடுப்பு கொஞ்சம் இந்த கால் பேலன்ஸ் வந்துருச்சு, நேரையாக நடக்க வருது. இருந்தாலும் அந்த வலியினால கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகுது. இந்த தெரப்பி வைக்க வைக்க எனக்கு நல்லா இருக்குது. இனி என்ன, இப்போ முக்கால்வாசி சரியாக போச்சு. இனி வீட்டுக்கு போனோன்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ண அந்த ஒத்தடங்கள் கொடுக்க நார்மல் ஆகிடுவோம் நம்பிக்கை இருக்குது. ஏதோ எலும்பு பிரச்சனைனால உடனே ஆகாது, எப்படியும் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஆகும், நல்லா ஆயிடலாம் அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. இல்லை காலில் வந்து அந்த பேலன்ஸே இல்லாமல் இருந்தது. மத மதப்பு இந்த சைடு காலில் வந்துருச்சு, இந்த பக்கம் வந்துருச்சு. நானும் தடை விட்டு எவ்வளோ பண்ண, இந்த பக்கம் பாதி சூமுன மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு கால் பக்கம் பாதத்தில் பளிச்சு, அது சுகர்னால குத்துதோ நான் நினச்சேன், அது வலி இருந்தது. அப்புறம் இங்கே வந்து இந்த பாதத்தில் வைக்கிற தெரப்பிலாம் நல்லா ரத்த ஓட்டம் வர நரம்பு பலப்பட நல்லா இருக்குது. அப்புறம் இடுப்புக்கும் சரி நல்லா தெரப்பி வைக்கிறது வைக்க அந்த இடுப்பு பலன் இருக்குது. இல்லாட்டி இப்படி ஸ்டெடியாக உட்காந்துருக்க முடியாது.
ம் இப்போ நல்லா ஸ்டெடியாக நிமிர்ந்து உட்காடுறீங்களே.
ஆமாம், இப்போ ஸ்டெ ஆமாம் ம் ஆமாம் கூணல் விழா விழ ஆரம்பிச்சிருச்சு.
வரும்பொழுது நீங்கள் இப்படி உட்கார மாட்டீங்க, இப்போ நல்லா ஸ்டெடியாக நிமிர்ந்து உட்காந்துருக்கீங்க.
அப்படி உடம்பே பந்து மாதிரி உருள ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த கூணெல்லாம் இல்லை, நல்லா ஸ்டெடியாக இருக்கேன்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்தப்ப நீங்கள் ஏதாவது பிடிச்சதான் நடந்தீங்க, சாஞ்சு நடந்தீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ம் எதையாவது பிடிக்கணும்.
இப்போ நீங்கள் நல்லாவே நேரம் நடக்கிறீங்க.
பேலன்ஸ் ரெண்டு கால்லையும் இல்லை, ரெண்டு காலும் இல்லை.
ம்
பாதிக்கப்பட்டது ஒரு கால்னாலும் அடுத்த காலும் பாதிப்பாயிடுச்சு.
ம்
பேலன்ஸ் இல்லாமல் நடக்க முடியலை. ரயில்வே ஸ்டேஷனில் வெளியில் வர முடியலை. அந்த ஒரு கார், அது என்ன வண்டி, பேட்ரி காரு. இங்கே போ இங்கேயும் சரி, பெங்களூர்லேயும் சரி, சென்னையிலையும் சரி, அந்த பே பேட்ரி காரில் ஏறி அந்த வெளியில் வாசல்கிட்ட வந்து ஆட்டோ பிடிச்சி அப்படி தான் போகிறது. ஆட்டோ போலையும் குலுங்கிடுவீங்கன்னு சொல்லி பையன் டாக்ஸி பிடிச்சி அனுப்புவான். அந்த அளவு உடல்நிலை மோசமாக இருந்தது. இப்போ பரவாயில்ல. இப்போ இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் நடந்திருக்கோம். இனி நல்லா வேகமாக நடக்க நடக்க எனக்கு நல்லா ஆகிடும்னு நம்பிக்கை இருக்குது. வலிக்க வலிக்க நம்ம நடக்காமல் இருந்துடக்கூடாது. நடக்க நடக்க தான் நல்லா வரும். நடை நேரையாக வரும், எக்ஸசைஸ் பண்ணால் நேரையாக வந்துடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இல்லை மதம் மதப்பு இல்லை இல்லை.
மதம் இப்போ சுத்தமாக இல்லை. இப்போ காலை ஊண்டி தனியாக நடந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் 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 ரோட்டில் நடந்து பார்த்தேன்.
ரோட்லலாம் நடந்து பார்த்தீங்களா?
எல்லாம் வேலை இந்த மேடு பள்ளம் எல்லாம் தான் நல்லா நடந்தேன்.
நல்லா நடக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் நான் பிடிச்சிக்கணும்.
வரும்பொழுது இந்த மாதிரி உங்களால் நடக்க முடியாது, பிடிக்கணும்.
ஆமாம், வீட்டுக்குள்ளே தான் நடந்து இருந்துட்டேன். ஏதோ பிடிக்காமல் நடக்கிறது. ஏன்னா எப்படியும் தள்ளாடி கீழே விழுந்துருவோம், விழுந்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி பிடிச்சி தான் நடந்தேன்.
ம்
பாத்ரூமுக்கு எங்கே நடப்போம், பாத்ரூமுக்கு கிச்சனுக்கு நடப்போம், அவ்வளோதான். அப்படிதான் இப்போ ரெண்டு வருஷமாக இருந்துட்டேன், நடக்காமே இருந்துட்டேன். நீங்கள் நடந்தால் அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் பிள்ளைங்க சொல்லி சொல்லி கூட கொஞ்சம் நடக்காமல் ஆகிட்டேன். கீழே வாக்கிங் போகிறேன்னு சொல்கிறாங்க, முடிஞ்சால் தான் வாக்கிங் போக முடியலை. எலும்பு, அதாவது முதுகு தண்டு எலும்பில் விலகிட்டு ஒரு மூணு நாலு எலும்பு விலகிட்டு நரம்பு நசுங்கப்படுது. அது காலில் பாதிக்கும். நீங்கள் நின்று நடந்தால் நசுங்கப்பட்டு காலுக்கு இதாகிடும். ஆப்ரேஷன் பண்ணால் என்னன்னு சொல்ல முடியாது, மூளையை பாதிக்கலாம், நடக்க முடியாமலும் போகலாம், உன்னால பாத்ரூம் போகிற கூட போ கேரண்டி சொல்ல முடியாதுன்ட்டாங்க.
பாத்ரூம் போகிறது கூட எப்படின்னு சொல்லிட முடியாது,
ஆமாம் ஆமாம், பாத்ரூம் இப்போ இப்போ இருக்கிற மாதிரி இப்போ இருக்கும்னு சொல்ல முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் தான் பிள்ளைகள் பயந்துட்டாங்க.
யூரின் கண்ட்ரோல்லாம் போயிருன்ற மாதிரி யோசிச்சாங்க.
ஆமாம், ரொம்ப பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பிள்ளைகள்ட்டையும் நான் ஏன் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது கேட்டால், ஏம்மா போங்கம்மா, அது எவ்வளோ சிக்கல் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் உன் இப்போ போகிற பாத்ரூம் கூட போக முடியாது, உங்களுக்கு ஒரு ஆள் இருக்கணும் அப்படின்னாங்க. என்னடா அவ்வளோ மோசமாயிட்டா நம்ம நிலமை அப்படின்ட்டு மனசும் ஹெல்த்தும் நல்லா இருந்தது, ஒரு தைரியம் இருந்தது, எப்படி நல்லா ஆகிடுவோன்ட்டு. அது விசாரிச்சதில் சரி அவன் பையன் சொல்கிறான் அங்கே எங்கேன்னு அந்த வேறு யோகா வேறு எங்கேயும் கேரளா அங்கேன்னு பார்ப்போம்னு சொன்னான். டேய் நம்ம மதுரையில் இருக்குடா, அப்பா போய் விசாரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, அங்கே போய் கேளு, அங்கே போய் பார்ப்போம் நம்ம, அதுக்கப்புறம் நீ என்னை எங்கேனாலும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து விசாரித்து பார்த்தால இப்போ நல்ல ஒரு முழு ஆரோக்கியம் இருக்குது. நம்ம ஒரு என்ன இடுப்பு எப்படி நடக்க நடக்க நம்ம எக்ஸசைஸ் பண்ண பண்ண அந்த வலிகளுக்கு ஒத்தனை கொடுக்க சரியாக நல்லா ஆகிடுவோம். என்ன ஆல்ரெடி பெட் பேஷண்ட் மாதிரியே நீ இருக்கிற சூழ்நிலையில தான் இருந்தேன். இப்போ அப்படி இல்லை, நல்லா ஆகிடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
நீங்க நல்லா
ஆனால் பொதுவாக யாருமே இவ்வளோ மோசமாக உடல்நிலையை வச்சிடாதீங்க. லேசாக உடல் பிரச்சனை இருந்தால் உடனே நம்மளுக்கு ஆப்ப டாக்டர் ஊசி மருந்து மாத்திரையோட பிசியோதெரப்பி எவ்வளவோ நல்லது.